ஓம் சாந்தி. 17/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாரதத்தின் மிகவும் அதிக மதிப்பு வாய்ந்த வேலைக்காரர்கள். நீங்கள் ஸ்ரீமத் படி உங்களுடைய உடல், மனம், பொருளினால் இதை ராமராஜ்யமாக மாற்ற வேண்டும். கேள்வி: உண்மையான அலௌகீக சேவை எது? அதை குழந்தைகளாகி நீங்கள் இப்போது செய்கிறீர்கள். பதில்: குழந்தைகளாகிய நீங்கள் குப்தமாக ஸ்ரீமத் படி தூய்மையாகி சுகதாமத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே பாரதத்தின் உண்மையான அலௌகீக சேவையாகும். நீங்கள் எல்லையற்ற தந்தையின் ஸ்ரீமத் படி அனைவரையும் ராவணனின் சிறையிலிருந்து விடுவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்காக நீங்கள் தூய்மையாகி மற்றவர்களையும் தூய்மையாக மாற்றுகிறீர்கள். பாட்டு: கண்ணில்லாதவர்களுக்கு வழிகாட்டுங்கள் பிரபுவே. ஓம் சாந்தி. ஓ பிரபுவே, ஈஸ்வரா, பரமாத்மா என்று கூறுவதற்கும் அப்பா என்று கூறுவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஓ பிரபுவே என்று கூறும்போது எவ்வளவு மதிப்பு இருக்கிறது. அவரை தந்தை என்று கூறும்போது தந்தை என்பது மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. பல தந்தைகள் இருக்கிறார்கள். ஓ பிரபு, ஓ ஈஸ்வரா என பிரார்த்தனை செய்யும் போது கூறுகிறார்கள் தந்தையே என. ஏன் கூறுவதில்லை? பரம தந்தை அல்லவா? ஆனால் தந்தை என்ற வார்த்தை மறைந்திருக்கிறது, பரமாத்மா என்ற வார்த்தை உயர்ந்திருக்கிறது. பாரதத்தை மீண்டும் ராமராஜ்யமாக பாபுஜி, அதாவது தேச தந்தை மகாத்மா காந்திஜி விரும்பியபடி இப்போது நாம் மாற்றுகிறோம் என்று நீங்கள் அறிகிறீர்கள். அவர் எல்லைக்குட்பட்ட பாபுஜி, இவரோ எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபுஜி. இவை எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை செய்கிறார். இதை குழந்தைகளாக நீங்கள் தான் இப்போதுதான் புரிந்திருக்கிறீர்கள். இப்போது தந்தை புரிய வைக்கிறார் என்றால் குழந்தைகளாகிய உங்கள் மனதில் நாம் பாரதத்திற்கு உண்மையான ஆன்மீக சேவை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற உற்சாகம் எவ்வளவு இருக்கிறது. மற்றபடி முழு உலகமும் ராவணனின் வழிப்படி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் ராமரின் வழிப்படி செல்கிறீர்கள். ராமர் என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள், சிவன் என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நிறைய பெயர் வைத்திருக்கிறார்கள்.
சத்யுகத்தில் நமக்கு எவ்வளவு சுகம் கிடைக்கிறது என நீங்கள் அறிகிறீர்கள். ஏராளமான செல்வம் இருக்கிறது. அங்கே சராசரி வயது கூட எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. அங்கே அனைவரும் யோகிகள், இங்கே அனைவரும் போகிகள். அவர்கள் தூய்மையானவர்கள், இங்கே தூய்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவு இரவு பகலுக்கு உண்டான வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? பாரதம் சொர்க்கத்திலிருந்து நரகமாக எப்படி மாறியது என்று யாருக்குமே தெரியாது. லட்சுமி நாராயணன் பூஜை செய்கிறார்கள், கோயில்கள் கட்டுகிறார்கள், ஆனாலும் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. நல்ல நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பிர்லா போன்றவர்களுக்கு கூட இந்த லட்சுமி நாராயணன் எப்படி பதவியை அடைந்தார்கள், என்ன செய்ததால் இவர்களுக்கு கோவில்கள் கட்டப்படுகின்றன என்பதை புரிய வைக்கலாம் என பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆன்மீக பெருமிதம் இருக்க வேண்டும், ஆன்மீக குஷி அடைய வேண்டும். அரை கல்பம் தேக உணர்வுடையவர்களாக இருந்தீர்கள், இப்போது அசரீரி ஆகுங்கள், தன்னை ஆத்மா என உணருங்கள் என பாபா கூறுகிறார். நம்முடைய ஆத்மா பாபாவிடமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. வரதானம்: அவ்யக்த சொரூபத்தின் சாதனையின் மூலம் சக்திசாலி வாயு மண்டலத்தை உருவாக்கக்கூடிய அவ்யக்த பரிஸ்தாகக ஸ்லோகன். சர்வசக்திவான் பாபாவை வெளிப்படுத்துவதற்கு ஏகாகிரதா சக்தியை அதிகப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ராமராஜ்யம் அதனை பற்றி அவ்வளவு தெளிவாக சொல்கிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். பாபா மிகவும் உயர்ந்த வழியை எளிதாக தெரிவிக்கிறார். நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பாபா மிகவும் உயர்ந்த வழியை கூறுகிறார். என்னுடைய குழந்தைகளே, நீங்கள் ராவணனின் வழிப்படி காமச்சிதையில் எரிந்து போய்விட்டீர்கள் என பாபா கூறுகிறார். இப்போதுதான் நான் உங்களை தூய்மையாக்கி வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறேன். தூய்மை இல்லாமல் இருக்கும் எங்களை தூய்மையாக்குங்கள் என்றுதான் தந்தையை அழைக்கின்றீர்கள். உங்களுக்கு சேவை செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என பாபா கூறுகிறார். குழந்தைகளாகிய நீங்களும் முழு பாரதத்தின் அலௌகீக சேவையை செய்தீர்கள். இந்த சேவையை வேறு யாரும் செய்ய முடியாது. நீங்கள் பாரதத்திற்குத்தான் செய்கிறீர்கள். நீங்கள் ஸ்ரீமத் படி தூய்மையாகி மேலும் பாரதத்தை மாற்றுகிறீர்கள். ராமராஜ்யம் வேண்டும் என அண்ணல் காந்தியடிகள் விரும்பினார். இப்போது வேறு எந்த மனிதரும் ராமராஜ்யத்தை உருவாக்க முடியாது.
பதீத பாவன என பிரபுவை ஏன் அழைக்க வேண்டும்? இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு பாரதத்தின் மீது எவ்வளவு அன்பு இருக்கிறது. உண்மையான சேவையை நீங்கள் செய்கிறீர்கள். முக்கியமாக பாரதத்திற்கு ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கும் சேவை செய்ய வேண்டும். பாரதத்தை மீண்டும் ராமராஜ்யமாக பாபுஜி தேசத்தந்தை மகாத்மா காந்திஜி விரும்பியபடி மாற்றுகிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். அவர் எல்லைக்குட்ட பாபுஜி, இவரோ எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபுஜி. இவர் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை செய்கிறார் என நீங்கள் அறிகிறீர்கள். நாம் ராமராஜ்யத்தை உருவாக்கப் போகிறோம் என்ற பெருமிதம் இருக்கிறது. நீங்கள் அரசு ஊழியர்கள், நீங்கள் தெய்வீக அரசை உருவாக்குகிறீர்கள். உங்களுக்கு பாரதத்தை பற்றிய பெருமிதம் இருக்கிறது. சத்தியுகத்தில் இது தூய்மையான பூமியாக இருந்தது, இப்போது தூய்மையற்றதாகிவிட்டது என அறிகிறீர்கள். இப்போது நாம் பாபா மூலமாக மீண்டும் தூய்மையான பூமியாக, சுகதாமமாக, குப்தமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். ஸ்ரீமத் கூட மறைமுகமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாரதத்திற்காக, பாரத அரசிற்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஸ்ரீமத் படி பாரதத்திற்கு தன்னுடைய உடல், மனம், பொருளினால் உயர்ந்ததிலும் உயர்ந்த சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். காங்கிரஸ்காரர்கள் எவ்வளவு முறைகள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடையது ஆன்மீக விஷயமாகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா தெளிவாக கூறுகிறார், பக்தி தனி, ஞானம் தனி என்று. பக்தி தனி, ஞானம் தனியாகும். நீங்கள் காமச்சிதையில் அமர்ந்து அனைவரும் கருப்பாய் விட்டீர்கள் என பாபா கூறுகிறார். கிருஷ்ணரை கூட ஷியாம் சுந்தர் என கூறுகிறீர்கள் அல்லவா? பூஜாரிகள் குருட்டு நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவு தத்துவ பூஜைகள் செய்கிறார்கள். சரீரத்தை பூஜிக்கிறார்கள் என்றால் அதுவும் 5 தத்துவங்களை பூஜிப்பதாக ஆகிவிடுகிறது. இதற்குத்தான் விபச்சாரி, அதாவது பல தெய்வங்களை பூஜிக்கும் பூஜை என்று கூறப்படுகிறது. முதலில் பக்தியும் தூய்மையானதாக இருந்தது. ஒரு சிவனை மட்டுமே வணங்கினர். இப்போது பாருங்கள், எவற்றையெல்லாம் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாபா அதிசயத்தையும் காண்பிக்கிறார், ஞானத்தையும் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார், முட்களை மலராக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அதற்கு மலர் தோட்டம் என்று பெயர். கராச்சியில் காவலுக்கு ஒருவர் இருந்தார். அவரும் தியானத்தில் சென்று விட்டார். நான் சொர்க்கத்தில் இருந்தேன், இறைவன் எனக்கு மலரை கொடுத்தார் என்று கூறினார். அவர் மிகவும் ஆனந்தம் அடைந்தார். அதிசயம் அல்லவா?
அவர்கள் 7 அதிசயங்கள் என்கிறார்கள். உண்மையில் உலக அதிசயம் சொர்க்கமாகும். இது யாருக்கும் தெரியவில்லை. உங்களுக்கு எவ்வளவு முதல் தரமான ஞானம் கிடைத்திருக்கிறது. நீங்கள் எவ்வளவு குஷி அடைய வேண்டும். எவ்வளவு உயர்ந்தவர் பாப்தாதா. ஆனால் எவ்வளவு எளிதாக இருக்கிறார். அவரை நிராகார் நிரகங்காரி என பாபாவின் மகிமைகள் பாடப்படுகிறது. பாபா வந்துதான் சேவை செய்ய வேண்டுமல்லவா? பாபா எப்போதும் குழந்தைகளின் சேவையை செய்து அவர்களுக்கு செல்வத்தை அளித்துவிட்டு அவர் வானப்பிரஸ்தா நிலையில் இருந்து விடுகிறார். குழந்தைகளை தலைமீது தூக்கி வைத்துக் கொள்கிறார். குழந்தைகளாகிய உங்களை உலகத்திற்கே அதிபதியாக மாற்றுகிறார். இனிமையான இல்லத்திற்கு சென்று பிறகு இனிமையான சக்கரவர்த்தி பதவியை பெறுகிறீர்கள். நான் சக்கரவர்த்தி பதவியை அடைவதில்லை என பாபா கூறுகிறார். உண்மையான பலனை எதிர்பார்க்காத சேவாதாரி ஒரே ஒரு தந்தை தான். எனவே குழந்தைகளுக்கு எவ்வளவு குஷி ஏற்பட வேண்டும். ஆனால் மாயை மறக்க வைக்கிறது. இவ்வளவு பெரிய பாப் தாதாவை ஒருபோதும் மறக்கக்கூடாது. தாதாவின் சொத்து பற்றி எவ்வளவு பெருமிதம் இருக்கிறது. உங்களுக்கு சிவபாபா கிடைத்திருக்கிறார், அவருடைய சொத்து இருக்கிறது. என்னை நினையுங்கள், தெய்வீக குணங்களை கடைப்பிடியுங்கள் என்று பாபா கூறுகின்றார். அசுர குணங்களை நீக்கிவிடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்று கூறுகிறார். அதனுடைய விளக்கம் என்னவென்றால், எவ்வாறு தனது ஸ்தூல காரியத்தை தினமும் செட் செய்கிறீர்களோ அவ்வாறு தனது மனம் சக்திசாலி ஸ்திதிக்காகவும் செட் செய்யுங்கள். எந்த அளவிற்கு தனது மனதை சக்திசாலி சங்கல்பத்தில் பிஸியாக வைத்துக் கொள்வீர்களோ மனம் அப்செட் ஆவதற்கு நேரம் கிடைக்காது. மனம் சதா செட்டு, அதாவது ஏகாக்கிரதா, அதாவது ஒரு நிலையில் இருக்கும்போது தானாகவே நல்ல அதிர்வலைகள் பரவும், சேவை நடைபெறும். ஓம் சாந்தி.
அதிசயமான அப்பா, அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. ஞானம் எனும் வேள்வியிலே பிறப்பளித்து நீ என்னை வளர்த்தாய். யோகம் எனும் அக்னியிலே தடமமைத்து நீ என்னை அழைத்தாய். பரந்தாமம் எனும் உலகத்திலே இடம் கொடுத்து நீ ரசித்தாய். சத்தியம் சிவம் நீ அப்பா, சர்வசக்தியும் சுந்தரம் நீ அப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா.
ஒளி வீசும் உன் பார்வையினால் என் ஆத்மாவை நீ விழிக்க வைத்தாய். வாழ்கிற நாள் வரைக்கும் உன் வழியினில் நீ நடக்க வைத்தாய். மரணம் எனும் பயத்தை நீக்கி உன் வழியில் இடம் கொடுத்தாய். அதிசயம் அனைத்தும் நீ அப்பா, ஆனந்தம் பொங்கும் வாழ்வப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.